ஐம்பத்தி மூணாயிரம் கோடியை இழந்த அதானி குழுமத்தின் முதலீட்டாளர்கள் மீள்வது எப்போது? அண்மையில் ஹிண்டன்பர்க் வெளியிட்ட அறிக்கையில் இன்றைய சந்தையின் தொடக்கத்திலிருந்தே அதானி குழுமத்தின் பங்குகள் சரிவை சந்தித்து வருகின்றனர். அதனால் ஏழு சதவீதம் சரிந்து ரூபாய் ஐம்பத்தி மூன்றாயிரம் கோடி நஷ்டமும் ஏற்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாது வாரத்தின் தொடக்க நாளான இன்று இந்திய பங்கு சந்தை சரிவுடன் தொடங்கியுள்ளது. மும்பை பங்கு சந்தையான பிஎஸ்இ குறியீட்டு எண்ணான சென்செக்ஸ் நானூற்றி ஒன்பது புள்ளிகள் சரிந்து எழுபத்தி ஒன்பதாயிரத்தி இருநூத்தி தொண்ணூற்றி ஆறு புள்ளிகளுடன் தேசிய பங்கு சந்தை என்எஸ்இ குறியீட்டு எண்ணான நிப்டி நாற்பத்தி ஏழு புள்ளிகள் குறைந்து இருபத்தி நாலாயிரத்தி முன்னூற்றி இருபது புள்ளிகளுடன் வர்த்தகம் நடைபெற்று வருகிறது. அண்மையில் ஹிண்டன்பர்க் அறிக்கையில் எதிரொலியால் அதானி குழுமத்திற்கு சொந்தமான எல்லா நிறுவன பங்குகளும் சரிவடைந்துள்ளன. அதன்படி Adani Enterprises, அதானி போர்ட்ஸ் மற்றும் அதானி பவர், அதானி எனர்ஜி உள்ளிட்ட பங்குகளுடைய விலைகள் கடும் சரிவை சந்தித்துள்ளன. அது மட்டுமல்லாது அதானி குழும பங்குகள் சுமார் ஏழு சதவீதம் வரை வீழ்ச்சியடைந்துள்ளது. அதாவது அதானி குழுமத்தின் பத்து நிறுவனங்களில் முதலீடு செய்தவர்களுக்கு சுமார் ஐம்பத்தி மூன்றாயிரம் கோடி ரூபாய் வரை நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. சரிந்த வேகத்திலேயே மீண்டும் பங்குகள் ஏற்றம் கண்டும் வருகின்றன. எனவே உண்மையான இழப்பு எவ்வளவு என்பது பிற்பகலில் தான் தெரியும் என்றும் சொல்லப்படுகிறது. எனவே உண்மையான இழப்பு எவ்வளவு என்பது இன்றைய நாளில் முடிவில் தான் தெரியும் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்லாது அதானி குழும பங்குகளுடைய வீழ்ச்சி எதுவரை செல்கிறது என முதலீட்டாளர்கள் அவதானிக்க வேண்டும் என பங்கு சந்தை நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். மேலும் புதிய வீழ்ச்சிக்கு பங்கு சந்தை செல்கிறதா என்பதை ஆராய்ந்து அடுத்த கட்ட முதலீட்டை செய்ய வேண்டும் என்கின்றனர். இன்றைய சந்தையின் தொடக்கமும் முடிவு அடுத்தடுத்த நாட்களில் தொடரும் எனவும் பொருளாதார நிபுணர்களும் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில்தான் எஸ்இபியின் தலைவர் மதாமி பூரி புச் மற்றும் அவரது கணவர் தவல் புச் ஆகியோர் அதானியின் வெளிநாடுகளில் உள்ள நிறுவனங்களில் முதலீடு செய்ய உள்ளதாகவும் தெரிவித்தது. இந்த அறிக்கை பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் தங்கள் எக்ஸ் கணக்கை எஸ்இபிஐ லாக் செய்து வைத்துள்ளது. ஹிண்டன்பர்க்கின் குற்றச்சாட்டுகளை அதானி குழுமம் மறுப்பு தெரிவித்துள்ளது. செபியின் தலைவர் மதாமி புரி புச்சும் மறுப்பு தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.